சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பதினாறாயிரம் லிட்டர் எத்தனோல் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒருகுடுபத்த சுங்க களஞ்சிய சாலை வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கொள்கலன் ஒன்றை சோதனைக்குட்படுத்திய போது இந்த எத்தனோல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒருகுடுபத்த sri lanka சுங்க களஞ்சிய சாலை வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சந்தேகத்துக்கிடமான இந்த கொள்கலன் இன்று மாலை திறக்கப்பட்டது. உயிரிழந்த ஒருவரின் பேரில் இந்த கொள்கலன் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் லெஸ்லி காமினி தெரிவித்தார். கால்சியம் ஹைப்போகுளோரைட் என்ற போர்வையில் குறித்த கொள்கலன் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தாய்லாந்திலிருந்து இந்த கொள்கலன் கொண்டு வரப்பட்டுள்ளது. கொள்கலனில் எண்பது பீப்பாய்களில் பதினாறாயிரம் லிட்டர் எத்தனோல் கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் அதன் பெறுமதி பதினாறு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் நாட்டிற்கு ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரி இழக்கப்பட்டுள்ளதாக சுங்க பேச்சாளர் லெஸ்லி காமினி கூறினார். இந்த கொள்கலனை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு போலியான ஆவணங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
මිලියන හතහමාරකට වැඩි වෙනවා මුළු වටිනාකම. ඒ වුණාට අපි බැලුවොත් මේකෙන් අපි හිතුවා
நீண்ட காலமாக இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். எமது அதிகாரிகளால் கண்டுபிடிக்க முடிந்துள்ளது. இதனை செய்தவர்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும். இது தொடர்பில் கண்டறிய போலீசாரினதும் குற்றப்புலனாய்வு பிரிவினதும் ஒத்துழைப்பு பெறப்படும்.
අපිට රේගුවට කියන්නට පුළුවන් වෙන්නේ.